பஞ்சு மாதிரி இட்லி சுட்டா மட்டும் போதுமா? அதுக்கு சுவையான சட்னி ரெடி பண்ண வேணாமா? Welcome to kavithasflavour. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப டேஸ்டியான இட்லி தோசைக்கு சுவையான ஈஸியான chutney recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த சட்னி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். கடாயில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா 3 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் கருப்பு உளுந்து, வெள்ளை உளுந்து எது வேணாலும் சேர்த்துக்கலாம். தோல் எடுத்த உளுந்து. உளுந்தம்பருப்பு கொஞ்சம் வறுபட்டதுக்கு அப்புறமா காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு 5 காஞ்ச மிளகாய், சின்ன பூண்டு அப்படின்றதுனால ஒரு 10 பூண்டு, கொஞ்சமாக புளி, இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் சேர்த்து நம்ம சட்னி வதக்கும் பொழுது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் 2 இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே பெரிய தக்காளி பழம் கட் பண்ணது 2 சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாமே சேர்ந்து கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். அடுப்பு வந்து சிம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னிக்காக வதக்கி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ நான் இதை ஆட்டு உரலில் தான் ஆட்டி எடுக்க போகிறேன். ஆட்டு உரல் இல்லை அப்படின்னா மிக்சியில் கூட அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இந்த சட்னி நம்ம தேங்காய் சேர்க்காம தான் அரைச்சி எடுக்கிறோம். அதனால் டூர் இந்த மாதிரிலாம் போகிறப்போ எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சட்னி அரைச்சி முடிச்சாச்சு. தாளிப்புக்கு எண்ணெய், கடுகு உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை மட்டும் போதும். இப்போ நம்ம சட்னியில் தாளிப்பு சேர்த்தலாம். சுட சுட இட்லி, டேஸ்டியான சட்னியும் ரெடி. அடுத்த முறை இட்லி செய்யும் பொழுது இந்த சட்னியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.